ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து சேலம்ல நான் வந்திருந்தேன் and it's a very auspicious day, Thaipusam. So உங்க எல்லாருக்கும் தைப்பூசமோட விஷஸ் ஃப்ரம் மீ. அண்ட் இன்னைக்கு வந்து the best part is very grand launch இருந்துச்சு ஆஃப் HEMSLEY AUTO. So அது வந்து ப- ரொம்ப பிரம்மாண்டமா அண்ட் ரொம்ப ஒரு ட்ரெண்ட் செட்டரா they have launched it, and I'm very happy to be uh, launching it for them. Um, so my huge congratulations to them and uh, கண்டிப்பா அவ்வளோ நிறைய வெரைட்டி ஆஃப் ப்ரீமியம் கார்ஸ் இருக்கு. So we all are very fond of cars and very friends வந்து இது வாங்கிட்டாங்க, நம்ம இதை விட பெருசா வாங்கணும்னு நினைக்கிற ஆளுங்க தான். So I think we should.